இன்றைக்கி Sunday மார்க்கெட்டில் தக்காளி என்ன நிலவரம் போகுது, அப்படியே Sunday மார்க்கெட்டில் எவ்வளோ கூட்டம் கூடுது அப்படின்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாங்க தக்காளி நிலவரம் பார்த்துலாம். இன்றைக்கி காலையிலேருந்தே மழை, அதுபோக ஞாயிற்றுக்கிழமை வேறு. தக்காளி ரேட்டு அதிகமாக தான் இருக்கும்னு நினச்சி தான் மார்க்கெட்டுக்குள்ளேவே போனேன். போனால் சரியான அதிர்ச்சி. 26 கிலோ கொண்ட டிப்பரு தக்காளி எவ்வளோ போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா தான். அதாவது 35 ரூபாயிலேருந்து 45 ரூபா தான் போகும். விவசாயிகள்கிட்ட நான் எப்பயுமே பேரம் பேச மாட்டேன். பக்கம் பக்கமாக எல்லா விவசாயிகள் இருக்கும்போது நம்ம ரெகுலராக ஒரு விவசாயிகள்ட்ட வாங்குவோம். மற்ற விவசாயிகள் கூப்பிட போகும்போது நாம் தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலை கொஞ்சம் சங்கடமாகவே இருக்கும். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே சங்கடமாக இருக்கும்.
இருந்தாலும் அது கேட்டால் அப்படியே சரி எடுத்து போவோம். இது வந்து அது வந்து ஆந்திரா ஐட்டம் ஏதோ காலி பண்ணுது.
ஆமாம், நான் இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் கம்மி வேறு, அதனால
காலி பண்ணியிருக்கேன். இது வந்து மீடியமாக இருந்தாலும் தக்காளி 2 நாள் 3 நாள்.
வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை க்ரௌடை பார்ப்போம். அது கோஸ் எவ்வளோண்ணா போகுது கிலோ? வந்துட்டு 30 ரூபா. கத்திரிக்காயிலேருந்து எல்லா காய்கறியும் என்ன விலை விற்கிறாங்கன்னு உங்களுக்கு எப்பயும் போல் மார்னிங் அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி கருவேப்பிலையிலேருந்து கொத்தமல்லி, புதினா, கீரை எல்லாம் ரேட் அதிகமாகிடுச்சு. என்ன நிலவரம்னு பார்த்துக்கோங்க.
வாங்கிட்டாமா.
கருவேப்பிலைனா ரேட்டு கூடங்களா கம்மிங்களா?
இன்னைக்கு 70 ரூபா.
80, 70 ரூபா. மல்லித்தலை
இது அரை கிலோவா அம்மா? இது 1 கிலோம்மா. ஆ.
பிரபுங்க, மல்லித்தலை எவ்வளோங்க?
இது 40 ரூபா.
40 ரூபா. கீரையெல்லாம் ரேட்டு கூடியிருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா? வரத்து இல்லை, அதிகமாக இருக்குது.
தேவைக்கு கம்மியாக இருக்கு.
ஓ.